sunita williams விண்வெளி செல்வதற்கு முன்பே 7 பேர் விண்வெளியில் வெகு நாட்களாக தங்கியுள்ளார்கள் என்றும், ஆகவே சுனிதாவிற்கு மட்டும் பிரச்சனை வரும் என அச்சப்பட தேவையில்லை என்றும் விஞ்ஞானி ஒருவர் விளக்கம் அளித்துள்ளார். இதற்கு முன்பாக விண்வெளியில் நீண்ட நாட்கள் தங்கிய விண்வெளி வீரர்கள் பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். sunita williams எப்போது பூமிக்கு திரும்புவார் என்பது ஒரு மிகப்பெரிய செய்தியாக மாறியுள்ளது. வெறும் 8 நாள் பயணமாக சர்வதேச விண்வெளி மையத்திற்கு பறந்த விண்வெளி வீராங்கனை sunita williams 2 மாதங்கள் ஆன பின்னரும் இன்னும் பூமி திரும்பாமல் அங்கேயே தங்கி வருகின்றார். அவரை பூமிக்கு அழைத்து வர பல முயற்சிகளை nasa மேற்கொண்டுள்ளது. சுவாச காற்று, நீர், உணவுகளை இயல்பாக உண்ண முடியாமல் விண்வெளியில் வாழ்ந்து வருவதால் உடலுக்கு மருத்துவ ரீதியாக பல பிரச்சனைகள் வரலாம் என பல செய்திகள் தொடர்ச்சியாக வெளியாகி வருகின்றன. உண்மையில் என்ன நடக்கும் என்பது குறித்து இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி கழகங்களில் பணியாற்றி வரும் ஒரு இந்திய விஞ்ஞானி இது பற்றி கூறியுள்ளார். sunita williams பற்றி நிறைய கற்பனையான செய்திகள் வருகின்றன. இதில் கவனிக்க தவறிய விஷயம் என்னவென்றால், இந்த இருவரும் விண்வெளிக்கு செல்வதற்கு முன்பே 7 பேர் விண்வெளியில் வாழ்ந்து வருகிறார்கள். விண்வெளியில் நீண்ட காலம் தங்கினால் உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படும் என்பது சரியான தகவல்தான். ஆனால் இந்த பாதிப்பு சுனிதா வில்லியம்ஸிற்கு மட்டும் ஏற்பட போவது இல்லை. யார் அங்கு போய் தங்கினாலும் ஏற்படும். இதற்கு முன்னதாக இத்தனை நாட்கள் விண்வெளியில் தங்குவதற்கு அனுமதி தரமாட்டார்கள். ஆனால் அங்கே மனிதன் வசிக்க முடியுமா, அதற்கான சூழல் உள்ளதா என ஆராய்வதற்காகத்தான் இவர்கள் அனுப்பப்பட்டுள்ளார்கள் என்று அந்த விஞ்ஞானி கூறியுள்ளார். இதற்கு முன்னதாக ஒருவர் 700 நாட்கள் வரை விண்வெளியில் தங்கியுள்ளார். மேலும் ஒருவர் பல முறை விண்வெளிக்கு பயணம் மேற்கொண்டதன் மூலம் மொத்தம் 1000 நாட்கள் தங்கியுள்ளார். உடல் பயிற்சி மூலம் பாதிப்பு வராத அளவிற்கு பார்த்துக் கொள்வார்கள் என்றும் அதற்கென்று தனி பயிற்சிகள் உள்ளது, அதே போலத்தான் சுனிதா வில்லியம்ஸையும் செய்ய சொல்வார்கள் என்று தெரிவித்துள்ளார். இதுவரை அதிக நாட்கள் விண்வெளியில் தங்கியுள்ள வீரர்கள் பற்றி பார்க்கலாம். ஒலே கொனான்கே என்ற ஒரு ரஷ்ய விண்வெளி ஆராய்ச்சியாளர் 1078 நாட்கள் விண்வெளியில் தங்கியுள்ளார். இதற்காக அவர் 5 முறை பயணம் மேற்கொண்டுள்ளார். இவருக்கு இப்போது 60 வயதாகிறது. இப்போது ஒரு விஞ்ஞானியாக வேலை பார்த்து வருகிறார். அடுத்ததாக அதிக நாட்கள் விண்வெளியில் தங்கிய பெருமை ரஷ்யாவைச் சேர்ந்த கெனடி படால்கா என்பவரை சேரும். அவர் 878 நாட்கள் விண்வெளியில் தங்கியுள்ளார். மூன்றாவதாக யூரி மலாஞ்சென்கோ. இவர் 827 நாட்கள் விண்வெளியில் தங்கியுள்ளார். இவரும் ரஷ்யாவைச் சேர்ந்த விஞ்ஞானிதான். நான்காவதாக செர்கேய் கிரிகல் என்ற ஒருவர் 803 நாட்கள் விண்வெளியில் தங்கியுள்ளார். ஐந்தாவது இடத்தில் உள்ளவர் அலெக்சாண்ட்ரி கலாரி. இவர் 5 முறை பயணம் செய்து 769 நாட்கள் விண்வெளியில் இருந்துள்ளார். ஆறாவது செர்காய் அப்ஜே என்றவர் 3 முறை பயணம் மேற்கொண்டு 747 நாட்கள் விண்வெளியில் தங்கியுள்ளார். ஏழாவது ஆண்டன் ஸ்காப்பல்ஜோ. இவர் 709 நாட்கள் விண்வெளியில் தங்கியுள்ளார். எட்டாவது வலேரி பலாக்கோ 678 நாட்கள் விண்வெளியில் தங்கி பணிபுரிந்துள்ளார்.
இந்த பட்டியலில் Russia, Soviet Union, America, Japan, France, London ஆகிய நாடுகளை இடம்பெற்றுள்ளன. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.